Welcome to Nick Kitchen. இன்றைக்கி நாம் நிக் கிச்சனில் ரொம்ப டேஸ்டியான Chettinadu chicken gravy எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். செட்டிநாடு ஸ்டைல்னாலே வறுத்து அரைச்சி தான் ரெடி பண்ணுவாங்க. இந்த மாதிரி வறுத்து அரைச்சி ரெடி பண்ணும்போது சிக்கன் கிரேவி வந்து நல்லா வாசனையாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். சிக்கன் வாசனை வந்து சில பேருக்கு பிடிக்காது. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இந்த Chettinadu chicken gravy எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு நான் 1 கிலோ சிக்கன் வாங்கியிருக்கேன். சிக்கனை மஞ்சள் தூள் போட்டு நல்லா கழுவி எடுத்துக்குங்க. இப்போ ஒரு பேனில் 3 ஸ்பூன் மல்லி, 1.5 டீஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் சோம்பு, 1 ஸ்பூன் சீரகம், 3 வரமிளகாய், 1 ஏலக்காய், ஒரு துண்டு பட்டை, 3 கிராம்பு, ஒரு அன்னாசிப்பூ சேர்த்து இதை நல்லா வறுத்து எடுத்துக்குங்க. அடுப்பு தீயை குறைச்சி வச்சுக்குங்க. எண்ணெய் சேர்க்காம இதை நல்லா வறுத்து எடுத்துக்குங்க. இந்த மாதிரி நல்லா வறுப்பட்டதும் ஒரு பிளேட்டுக்கு இதை மாற்றிருங்க. அடுத்ததாக கால் மூடி தேங்காவை மிக்சியில் அரைச்சிட்டு சேர்த்துக்குங்க. இந்த தேங்காய் பூவை நல்லா வறுபடுற வரைக்கும் வறுத்து எடுத்துக்குங்க. இந்த அளவுக்கு தேங்காய் பூவை நல்லா வறுத்து எடுத்துக்குங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. வறுத்த மசாலாவை மிக்சியில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்குங்க. இது கூட 10 முந்திரி, 1 ஸ்பூன் கசகசா சேர்த்து அரைச்சி எடுத்துக்குங்க. அடுத்ததாக வறுத்த தேங்காய் பூவையும் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நைஸாக அரைச்சி எடுத்துக்குங்க. சிக்கன் கிரேவி செய்கிறதுக்கு நான் குக்கர் எடுத்திருக்கேன். இதில் 4 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்குங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் எடுத்து வச்சுருக்க ஸ்பைசஸை சேர்த்துக்குங்க. கட் பண்ணி வச்சுருக்க 3 பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்குங்க. அடுப்பு தீயை ஹை ஃப்ளேமில் வச்சு வதக்கி எடுத்துக்குங்க. இது கூட 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்குங்க. வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதும் கட் பண்ணி வச்சுருக்க 2 தக்காளியை சேர்த்துக்குங்க. தக்காளி வதங்க இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்து வதக்கி விட்டுக்குங்க. தக்காளி இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதும் இது கூட 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து வதக்கி விட்டுக்குங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கினதும் கழுவி வச்சுருக்க சிக்கனை சேர்த்துக்குங்க. சிக்கன் சேர்த்துட்டு 2 நிமிஷம் இதை நல்லா வதக்கி எடுத்துக்குங்க.
சிக்கன் ரொம்ப சாஃப்டாக வரணும்னா கழுவி வச்ச சிக்கனில் 100 கிராம் தயிர் சேர்த்து அரை மணி நேரம் ஊற விடுங்க. அப்படி இல்லைன்னா இதில் ஒரு லெமன் ஜூஸ் சேர்த்து கலந்து விட்டுக்குங்க. ஏன்னா செட்டிநாடு ஸ்டைலில் நம்ம பண்ணும்போது சிக்கன் ரொம்ப ஹார்டாக இருக்கும். இந்த மாதிரி செய்யும் போது சிக்கன் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அடுத்ததாக வறுத்து அரைச்ச மசாலாவை இது கூட சேர்த்து வதக்கி விட்டுக்குங்க. சிக்கனில் நல்லா மசாலா பிடிக்கிற மாதிரி கலந்து விட்டுக்குங்க. இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள், 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், கொஞ்சமாக உப்பு சேர்த்து வதக்கி விட்டுக்குங்க. ஏற்கனவே உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் பார்த்துட்டு சேர்த்துக்குங்க. 2 நிமிஷம் இதை நல்லா வதக்கி எடுத்ததும் இப்போ சிக்கன் வேகிறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்குங்க. நான் ஒரு டம்ளர் தண்ணி சேர்க்குறேன். கிரேவியாக வேணுன்றதுனால நான் தண்ணி கம்மியாக சேர்த்துருக்கேன். குழம்பா வேணும்னா கொஞ்சம் தண்ணியை கூடுதலாக சேர்த்துக்குங்க. இப்போ குக்கரை மூடி வெயிட் சேர்த்து 3 விசில் வேக வச்சு எடுத்துக்குங்க. இப்போ 5 நிமிஷம் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சிக்கன் கிரேவி நல்லா வந்திருக்கு பாருங்கள். கடைசியாக நறுக்கி வச்சுருக்க கொத்தமல்லியை சேர்த்துக்குங்க. இப்போ டேஸ்டான Chettinadu chicken gravy ready ஆயிடுச்சு. இது இட்லி, தோசை, சப்பாத்தி, ஒயிட் ரைஸ், பிரியாணிக்கும் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். Nick Kitchen வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அடுத்த ஒரு நல்ல ரெசிப்பியில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.